அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இன்றைக்கி புதுசாக ஒரு ஃபேக் ஆப் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதை பற்றின தகவல் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். வாங்க வீடியோவில் போயிடலாம். அந்த வெப்சைட்டோட பெயர் பார்த்தீங்கன்னா ஆர் ப்ளஸ் எல் அப்படிங்கிறத இந்த வெப்சைட்டோட பெயர். இந்த வெப்சைட்டை நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏமாந்துட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைன் அப் போனஸாக ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிறது கொடுக்காங்க, ஓகேங்களா. அடுத்ததாக இதில் உள்ள பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியானது தான். அதாவது முந்நூற்றி எழுபத்தேழு ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு டெய்லி இன்கம் நூறுரூவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் டெய்லி இன்கம் ஆயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் வந்து என்கிட்ட கேட்டிங்க, ஒரு ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணி டெய்லி ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா ஏர்ன் பண்ணுற மாதிரி வெப்சைட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏர்னிங்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி வெப்சைட் வந்து எத்தனை நாள் ரன் ஆகும்னு எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்க முடியாது. ஏன் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ரன் ஆகிட்டு நாளைக்கு மார்னிங்கே கூட க்ளோஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னு நினைக்கிங்க, நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி வந்து ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிங்க அப்படின்னா இந்த மாதிரி வெப்சைட்டில் தான் அதை ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி வெப்சைட்டு உங்களுக்கு லாங் டேர்ம் ரன் ஆகாது. அப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி டெய்லி வந்து ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு ஃபேக் வெப்சைட்டாக தான் இருக்கும். அப்படி யாராலையும் ஏர்ன் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஆயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, டெய்லி ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இல்லை இரநூறுவா இந்த மாதிரி வந்துட்டுருக்குன்னா அது ஒரு லாங் டேர்ம் earning website. அதுலேருந்து கண்டிப்பாக உங்களால் ப்ராஃபிட் அப்படிங்கிற பார்க்க முடியும். அடுத்ததாக பாருங்கள், இவங்க கொடுத்துருக்க பிளான் வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் டெய்லி மூவாயிரத்தி நூறுரூவா கிடைக்குமா. இப்போ இந்த பிளான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, டெய்லி ஆயிரரூவா கிடைக்கும். நாலே நாளில் நாலாயிரரூவா நீங்கள் எடுத்துருவீங்க, கரெக்டுங்களா? அப்போ கம்பெனிக்கு என்ன ப்ராஃபிட் இருக்க போகுது யோசிச்சு பாருங்கள், ஓகேங்களா. வந்து full and full fake website, ஓகேங்களா. ஹிந்தி ஹிந்தி கம்பெனிக்காரன் வந்து ஓப்பன் பண்ணுற வெப்சைட்டு. இதெல்லாம் நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் ஆக தான் செய்வீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நம்புகிற அளவுக்கு இவங்களோட சேனலில் வந்து அவங்க நிறைய வந்து ப்ரூஃப் எல்லாம் அப்லோட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ அதை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆக தான் செய்யும். ஏன் யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி சே இந்த மாதிரி வெப்சைட்டை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். லெவல் ஒன்னாக இருந்தால் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்காங்க, ஓகேங்களா. அப்போ நீங்கள் இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு ரூபாக்குள்ள பேக் நீங்கள் எடுக்கும்போது டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து மேலே யார் ப்ரொமோட் பண்ணாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு பார்க்கலாம். மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு ரூபா பிளானில் எனக்கு கீழே ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னா அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து எனக்கு இன்கமாக கிடைக்கும், ஓகேங்களா. நான் இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறேன், எனக்கு இன்றைக்கி இன்கம் கிடைச்சிது அப்படின்னா நான் வித்ட்ரா பண்ணால் ரிசீவ் ஆயிரும். சப்போஸ் நாளைக்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு எந்த ஒரு லாஸும் கிடையாது. பட் என்னை நம்பி போட்டவங்களுக்கு லாஸ் ஆகும், புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து விஷயம். ஸோ அவங்கவுங்க இன்கம்காக அவங்கவுங்க ப்ரொமோஷன் அப்படிங்கிற பண்ணுவாங்க. பட் நம்மளுக்கு எது தேவைங்கிறது நீங்கள் தான் சூஸ் பண்ணி எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமோ நீங்கள் அந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுங்கள். உங்களால் ரெஃபரல் பண்ண முடியாது, உங்களால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும், அதுவும் சின்ன லெவலில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வெப்சைட்டை சூஸ் பண்ணக்கூடாது. லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லாங் டேர்ம் earning website எல்லாமே கிடைக்கும். வித் ஃப்ரீயான சப்போர்ட்டோட உங்களுக்கு சூப்பரான ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஸோ என்னோட சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட் அப்படிங்கிறது நான் பண்ணி கொடுத்துட்ருப்பேன். என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த வெப்சைட் ஃபேக்கான வெப்சைட், எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்னோட சேனலில் நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்லிடுவேன். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியும். ஸோ இதுக்கு மேலே உங்களோட விருப்பம். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.